பாரு கமருதீனை இந்த மாமா டிவி எவ்வளவு ஈஸியாக வெளியாக்கிட்டாங்க பார்த்தீங்களா? டாப் டூவில் இருக்க வேண்டிய ரன்னர் வின்னர் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து எவ்வளோ ஈஸியாக தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு இப்போ ஏவி போடுறாங்க. நாலு மிக்சர் கண்டஸ்டன்ஸுக்கும் ஏவி போட்டு அவன் பில்டப் பண்ணுறாங்க. சாசு ஐயோ பலூனு மேலே வெறியில் இருக்கான் அவன், உலக வெறியில் இருக்கான். கேவலமாக இருக்குங்க இதெல்லாம். வந்து நம்ம பார்க்கணுன்னு எழுதியிருக்கு பாருங்க. ஒரு பக்கம் கமருதீன் ஃபேன்ஸ் மீட்டாக வைக்கிறான். தயவு செஞ்சு உள்ளே போயிடாரா, அந்த இந்த அந்த ஷோவில் மட்டும் போய் கலந்துக்கிட்டுறாத, இந்த ஃபைனல்ஸுக்கு போய் மட்டும் போயிடாத. அதை நினைக்கும் போது தான் அங்கே வயிற்றுச்சலாக இருக்குது. பாரு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டா போக மாட்டேன்ட்டு. இப்போ போத்தன் இருக்கார் பாருங்க, கமருதீனோட ஃப்ரெண்டு பயங்கரமான ஒரு போஸ்ட்டு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, அரோரா எக்ஸ்போஸ் பண்ணுறது. அரோரா க வந்து கமருதீன் எப்படிலாம் ஏமாத்துனுச்சு, பின்னாடி வந்து டபுள் கேம் ஆடி அந்த ட்ரையாங்கிள் ஒன்று பண்ணிச்சுல, அது எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா அரோராவுக்கு டைட்டில் கொடுத்துருவாங்களோன்னு பயப்படுறாங்க எல்லாம். ஒரு பக்கம் பிடி வாங்கி கொடுத்துருவாங்கன்னு பயப்படுறாங்க, இன்னொரு பக்கம் அரோரா கொடுத்துருவாங்கன்னு பயப்படுறாங்க. அழகாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. கமரு ஃப்ரெண்டுக்கு தான் வேலைன்னு நினைக்கிறேன். Full and full Aurora expose பண்ணுறதா வேலை. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ்கில் வரும்போது கூட பாரு கூட நம்பிட்டு போயிடலாம் நீ, ஆனால் வந்து அரோரா நம்பாதீங்க அப்படின்னு வினோத்துக்கும் சொன்னார், கமருதீனுக்கும் சொன்னார். ஆனால் வினோத் இருக்கான் பாருங்க, காஜி அரோரா காஜி அரோரா அக்குள்ள நோண்டோன்னா தானே, அரோரா அரோரா அக்குள்ள நோண்டுன காஜி காஜி வினோத்துக்கு பாரு வந்து கமருதீன் கல்யாணம் பண்ணால் பா கமருதீன் வாழ்க்கை அழிஞ்சிருமா. ரெட் கார்டு வாங்கின பிறகு சொன்னான் தெரியுமா, சொன்னான் பார்த்தீங்களா? அதாவது இவர் போய் அரோரா அக்குள்ள நோண்டு வரான் காஜி பிடிச்சி, பாக்கியாவோட வாழ்க்கை அழியாதான். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? வினோத் பொண்டாட்டி பாக்கியா வாழ்க்கை அழியாதான். ஆனால் வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டு போகும்பொழுது பார்வனால வந்து கமருதீன் வாழ்க்கை அழிஞ்சிருமா. எவ்வளோ ஒரு கேவலமான ஈன புத்தி பாருங்க வினோத்துக்கு. நீலாம் நல்லா இருப்ப தானே, சூப்பராக இருப்ப. அதுக்கு தான்டா அந்த கருமாவுக்கு தான் உனக்கு பதினெட்டு லட்சத்தோட நாமத்தை போட்டு அனுப்புனாங்க. இவர் அல்வா கொடுத்தாராம், உனக்கு அல்வாவோட பெரிய லட்டு அல்வா ஜிலேபி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க விஜய் டிவி. அது கூட தெரியும் வெக்க மேலாம திரும்ப அரோரா வந்து அழுவுது, அரோரா போய் திரும்பியும் கட்டி பிடிக்கிறான். ஏன்னா காஜி பலூன் வேணும். அதாவது அரோரா பலூன் மேலே பலூன் மேலே வெறியில் இருக்காங்க எல்லாம். இவன்லாம் பேசுகிறான் பார்வை கமருதீன் ஃப்ரெண்டாக அவன். கமருதீனுக்கு நீ உண்மையாக இருந்த, கமருதீன் உனக்கு உண்மையாக இருந்தான். ஆனால் நீ கமருதீனுக்கு ஆப்படிக்க பார்த்த. பார்வை அவனுக்கு பிடிச்சி போச்சு, அது உனக்கு பிடிக்கல அதானே. அதாவது நண்பனாக இருந்தாலுமே நண்பனுக்கு பிடிச்ச பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறான்னா அதை என்கரேஜ் தான் பண்ணணும். இவர் அழிஞ்சு போயிருமா? நீ என்ன நீ போ நீ பார்க்குற காட்சி வேலை மட்டும் எப்படிங்க இது? அதான் கமருவோட ஃப்ரெண்டு வந்து full and full Aurora expose பண்ணுறாரு. இதில் இன்னொன்று வந்து பாரு ஒன்று பண்ணிருச்சு பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு போஸ்ட்டுக்கு தான் லைக் பண்ணிருச்சு. ஸோ மொத்த மொத்தமாக வெளில வந்த பிறகு ரெண்டே ரெண்டு போ போஸ்ட்டுக்கு மட்டும் தான் லைக் போட்டுச்சு. ஒன்று வந்து கமருதீன் வந்து ரெண்டு பேரும் இருந்தது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்றாவே வாழ்ந்தது, ஒன்றாவே வாழ்ந்துருக்கோம், நாங்கள் வந்து ஃபேக்காக இல்லை, எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம், அப்ஸ் பார்த்துருக்கோம், டவுன்ஸ் பார்த்துருக்கோம், பிரிஞ்சிருக்கோம், சண்டை போட்டிருக்கோம், சாப்பிட்ருக்கோம், திரும்பி சேர்ந்துருக்கோம், எல்லாமே நாங்கள் எல்லா ஃபீலிங்ஸையும் இது பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த போஸ்ட்டுக்கு வந்து கமருதீன் பார்வை இருக்கிற அந்த ஒரு போஸ்ட்டுக்கு லைக் பண்ணாங்க. அடுத்து இன்றைக்கி நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்றைக்கி அரோரா வந்து ஒரு காட்சி வேலை பார்த்துச்சுல, காட்சி வேலை பார்த்து எப்படி கேவலமாக உள்ளே வந்துச்சு, எவ்வளோ கேவலமாக வந்து கமருதீன்கிட்ட வந்து நடந்துக்குச்சு, கமருதீன் கிட்ட எப்படி கேம் ஆடினுச்சு, பின்னாடி போய் ட்ரையாங்கிள் எப்படி பண்ணிச்சு, எப்படி கெமலியனாக மாறுனுச்சு, எவனுக்குமே தெரியாதுங்க உள்ள. அது கெமலியன்னு யாருக்குமே தெரியாது, அது ஒரு பச்சோந்தி சந்தர்ப்ப சூழ்நிலைவாதின்னு யாருக்குமே தெரியாது. அந்தந்த நேரத்துக்கு ரியாக்ட் பண்ணுறங்கிறதே தெரியாமல் உள்ளே விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை எக்ஸ்போஸ் பண்ணுது இன்றைக்கி லைக் பண்ணிச்சு போய் பாரு, லைக் பண்ணி அரோராவை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதா இப்போ வேலையாக வச்சுருக்காங்க. வேறு லெவலுங்க உண்மையிலேயே. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்றுங்க, தப்பு தவறி இந்த ஃபைனல்ஸுக்கு மட்டும் இவங்க போயிடக்கூடாது. போய் கல்யாணத்தை பண்ணுங்கடா, ஃபைனல்ஸ் இங்கே நடக்கணுமா, இந்த பக்கம் கல்யாணம், பாரு கமருதீன் கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வரணும். அங்கே கப்பு கொடுக்கணும், இங்கே இவங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், செருப்படி கொடுத்த மாதிரி இருக்கும். அதை பண்ணுங்கடா மக்களே. இந்த இந்த ரீல்ஸை வந்து எப்படியாவது பாரு கமருதீனுக்கு வந்து போய் இந்த வீடியோ சேர்த்துருங்க. இங்கே ஃபைனல்ஸ் நடக்கணும், அதே டைமில் பாரு வெட்ஸ் கமருதீன் அப்படிங்கிற மாதிரி கல்யாணம் நடக்கணும். அப்போ தான் இந்த எல்லா நாய்களுக்கும் செருப்படி விழுவும். வச்சு செய்யலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாரு.